வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி மதுரை மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும், அதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கு எதிர்வினையாற்றிருந்தது இலங்கை அரசாங்கம். உங்க எல்லாருக்கும் தெரியும், வெளி விவகார அமைச்சர் விஜிதா ஹேரத் வந்து முதல் ஆரம்பத்திலேயே ஊடக சந்திப்பில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க, இது ஒரு அரசியல் கருத்தாகவே கடந்து போங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஊடக சந்திப்பின் போது வந்து ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கு வந்து வெளி விவகார அமைச்சர் விஜிதா ஹேரத் வந்து என்ன சொன்னார்னு சொன்னா, இது எங்களுடைய நிலப்பகுதி, இந்த நிலப்பகுதியை வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் ஒரு அரசியல் தொடர்பான ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு பேச்சு கச்சத்தீவு தொடர்பாக பேசப்பட்டிருக்குன்னு சொன்னால் அது அந்த நாட்டுக்குரிய ஒரு அரசியல் பேச்சு, அதை வந்து பெருசாக பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய நிலப்பகுதியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு பேசியிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் இலங்கையின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தாங்க. யாழ்ப்பாணத்தில் ஏகப்பட்ட திட்டங்களை ஆரம்பித்து வச்சிருந்தாங்க. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல சர்வதேச கிரிக்கெட் மைதானம், அதாவது விளையாட்டு மைதானம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது கடவுச்சீட்டு திணைக்களம், அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து திறந்து வைக்கப்பட்டது யாழ்ப்பாணத்துல முதன் முதலாக. யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சர்வதேச விளையாட்டு மைதானம் இல்லை. தமிழ், சிங்கள, முஸ்லீம் இந்த மூன்று இனத்தவர்களும் வந்து இனி கிரிக்கெட் அணியில விளையாட வாய்ப்பு கொடுப்பதாக கௌரவ அனுரகுமார திசாநாயக், அதாவது இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்துல கௌரவ ஜனாதிபதி உரையாற்றும் பொழுது கச்சத்தீவு தொடர்பாக பேசியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. கச்சத்தீவு தொடர்பாக பேசினது மாத்திரம் இல்லாம கச்சத்தீவுக்கும் விஜயம் செய்திருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து ஏகப்பட்ட சோசியல் மீடியாவில எல்லாம் ஏகப்பட்ட விதமா என்ன சொல்றது பிரிச்சு பிரிச்சு பேசுறாங்க. ஆனா அது கச்சத்தீவுக்கு ஒரு நாட்டின் ஜனாதிபதி போறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நாட்டின் நிலப்பகுதிக்கு அந்த நாட்டின் ஜனாதிபதி போறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல அதை பெரிய அளவுக்கு வந்து விமர்சனம் பண்றதும் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும்னு நான் கருதுறேன். ஆனா கச்சத்தீவு தொடர்பாக வந்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சில கருத்துக்கள் வச்சிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், கச்சத்தீவு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய சொத்து, அதாவது கடல் தொழிலாளர்களுடைய சொத்து. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா கச்சத்தீவு வந்து எங்களுடைய எதிர்கால சமூகத்துக்கு வந்து பாதுகாத்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. யாருக்கும் எங்களுடைய நிலப்பகுதியை கொடுக்க போறதும் இல்லை, எங்களுடைய நிலத்தை வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லி கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சியில இவ்வாறான கச்சத்தீவு தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. தளபதி விஜயனோட பேரை பயன்படுத்தாம இதுதான் நடந்த சம்பவம். இந்த கச்சத்தீவு தொடர்பாக வந்து தளபதி விஜயனா மதுரை மாநாட்டில் பேசின கருத்துக்களுக்கு எதிர்வினை என்று சொன்னா இவ்வளவுதான் அரசு சார்பாக நடைபெற்ற ஒரு கருத்துக்கள். அரசாங்கம் வந்து தெளிவாக இருக்கு, அரசாங்கத்துக்கு தெரியும் இது வந்து ஒரு அரசியல் பேச்சு, இதை வந்து கடந்து போகணும். இதுக்கு முதல் தமிழ்நாட்டில் எல்லாருமே பேசியிருக்காங்க, ஆட்சியில இருக்கிறவர்களை தவிர பேசியிருக்காங்க, ஆட்சியில இருந்தவர்கள் பிறகு எதிர்கட்சியா வந்த அப்புறம் அவர்களும் பேசியிருக்காங்க. இது வந்து அரசியல் பேச்சாகவே கடந்து போகணும். ஆனா தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும், இப்ப சோசியல் மீடியால உண்மையாவே ஒரு வருத்தம் அளிக்குது, தளபதி விஜயனா கண்ணீர் போஸ்டர் அடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சகோதர மொழி பேசுற ஒரு நண்பர் தமிழில் பேசுகிறாங்க. ஓகே, அந்த வீடியோ பார்த்தேன். அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட விதமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. தளபதி விஜயன்னா நாட்டை கேட்குறாரு, அது இதெல்லாம் கேட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற விடயம் சார் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது இந்த வீடியோ ஊடாகவே எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கொள்கிறேன். இந்த நாட்டில் வந்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லாருமே ஒற்றுமையாக எந்த வித என்ன சொல்றது இனப்பேதம் இல்லாமல் வாழணும்னு சொன்னால் இவ்வாறான கருத்துக்களை வந்து என்ன சொல்றது உடனடியாக முடக்கணும். என்னை பொறுத்த மட்டும் இங்கே அவர் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னால், நம்ம வந்து இங்கே ஒருத்தர் இடம் இடம் என்று சொல்லி கொஞ்ச நாள் ஆடிக்கொண்டிருந்தார். அவரை வந்து அடித்து இழுத்து கொண்டு வந்து வந்து முடிச்சு விட்டாச்சு. இப்போ விஜய் என்ற ஒருத்தர் ஆடிக்கொண்டிருக்காரு, அவரை முடிச்சு விடுவோம்னு சொல்லி சொல்றாங்க. நிச்சயமாக ஒரு இனத்துக்கு எதிராக ஒரு வன்முறை கருத்தாகவே இதை பார்க்க முடியும். என்னை பொறுத்த மட்டும் இங்கே எல்லாருமே ஒற்றுமையாக வாழணும்னு சொன்னால் இவ்வாறான கருத்துக்களை வந்து தடை செய்யணும். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து இதை கருத்தில் கொள்ளணும். இவ்வாறான கருத்துக்களுக்கு ஊடகங்கள் வந்து என்ன சொல்றது அதை ப்ரொமோட் பண்ணி மிக அளவில் வந்து ரீச் பண்ணி விடுது. ஆனால் சமூகம் சார்ந்த எந்த வீடியோ பதிவு செஞ்சாலும் சமூக வழிகாட்டுதல்னு சொல்லி நீக்கி விடுறாங்க. எனக்கு புரியலை, எது வந்து நல்ல கருத்து எது வந்து தீய கருத்துன்னு சொல்லி இந்த சமூக வழிகாட்டுதல்னு சொல்லி இந்த சில என்ன சொல்றது ஊடகங்கள் வந்து எதை வச்சு தீர்மானிக்குதுன்னு புரியல. நல்ல கருத்துக்களோட வீடியோ போட்டால் அது சமூக வழிகாட்டுதல் மீறுதுன்னு சொல்லி எங்களுக்கு போனிங் தராங்க. ஆனால் ஒரு சமூகத்தை ஒரு இனத்தை கேவலப்படுத்தி ஒரு சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்குற கருத்துக்களுக்கு வந்து ஆதரவு தராங்க. எனக்கு புரியல. நிச்சயமாக தமிழ் இனத்துக்கு எதிராக அந்த கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழர் தமிழர்கள் நேசிக்கிற ஒருத்தரை வந்து இழிவுபடுத்தி அந்த கருத்து அந்த சகோதர மொழி பேசுகிறவர் பேசியிருக்காரு. மிக மிக ஒரு வருத்தம் அளிக்குது. ரெண்டு இனத்துக்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு மோதலை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, வடக்கு மாகாணத்துல கொந்தளிக்குது. வடக்கு மாகாண மக்கள் விஜய்க்கு எதிராக நெருப்பா பத்துறாங்கன்னு எல்லாம் இந்தியாவில் பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. வடக்கு மாகாணம் நார்மலா இருக்கு. வடக்கு மாகாணம் தாங்கள் தாங்கள் தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்காங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகுது, படம் எல்லாம் போய் பார்க்குறாங்க, எல்லாம் நார்மலாக தான் இருக்கு. ஆனால் ஊடகங்கள், அதாவது இந்த டிக்டாக் தளங்களில் வந்து உண்மையாகவே அது உண்மைதான். சிங்கள சகோதர மொழி பேசுகிறவர்கள் சில நபர்கள் வந்து நம்ம தெரியும் தானே, நம்ம வந்து வேறு நடிகர் ரசிகராக இருப்போம். ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு இல்லை, சந்தர்ப்பம் கிடைச்சா எப்படியாவது தளபதி விஜய்னா வெளிப்படுத்தணும், அந்த நோக்கத்தோட கண்ணீர் போஸ்டர் அடிக்கிறது, கேவலமாக பேசுறது, என்ன லைக் வருது, எல்லாம் ஓகே அந்த நிலைக்கு வந்து பேசி கொண்டிருக்காங்க. அவங்க டைம் பாஸ். ஆனால் அதுக்கு எங்களுடைய ஈழத்தமிழர்கள், வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் வந்து ஒரு சில நபர்கள், இந்த எல்லாரையுமே சொல்லல, ஒரு சில நபர்கள் வந்து ஒத்தாசை போடுறாங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் என்ன நிலையில் இருந்தார்கள், உங்களோட உறவுகள் என்றதெல்லாம் மறந்துடக்கூடாது. என்ன பொறுத்த மட்டும் ஒரு விடயம் நடக்குதா, அது ரெண்டு நாட்டுக்கிடையே பிரச்சனை. அந்த ரெண்டு நாடும் பேசி தீர்த்து கொள்வாங்க. ரெண்டு நாடும் புரிந்தோடனோட இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இலங்கை ஜனாதிபதிக்கும் இலங்கை வெளிவிவகார அமைச்சருக்கும் தெரியுது இது ஒரு அரசியல் பேச்சு, இந்த அரசியல் பேச்சாகவே கடந்து செல்வோம் சொல்லி. ஆனா சில நபர்கள் நீங்க வந்து நாங்க அடிச்சு பிரட்டி இருக்கோம் தமிழர்களேன்னு சொல்லி எல்லாம் பேசுறீங்க. தயவுசெய்து சொல்றேன், இந்தியா உதவி இல்லாமல் அடிச்சு பிரட்டினீங்க இல்லை தானே. அப்ப இந்தியாவை நீங்கள் என்ன செய்வோம் தெரியுமா இந்தியாவைன்னு கேட்டால் எனக்கு புரியவே இல்லை. இந்தியா மிகப்பெரிய ஒரு நாடு, புரியுதா? இந்தியா உண்மையாகவே உலகத்திலே ஒரு நாலு வல்லரசு நாடுகள்ல இந்தியா ஒரு நாடு.
நீங்க இந்திய ஊடகங்களுக்கும் இந்த வீடியோ ஊடாக ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்திய ஊடகங்கள் என்ன சொல்றது, விஜய்க்கு எதிராக இலங்கை அரசாங்கம் அதிரடி என்றெல்லாம் ஒவ்வொரு ஊடகங்களை போடுறதை நான் பார்க்குறேன். அதாவது சேட்டலைட் மீடியாக்களை போடுறதை நான் பார்க்குறேன். புரியலப்பா, நீங்கள் கூட ஒரு உண்மையாவே விஜய்க்கு எதிராக இல்லை, உங்களுக்கு எதிராக தான் அந்த கருத்து வைக்கப்படுது, இந்தியாவுக்கு எதிராக. உங்களுக்கு அந்த கருத்தை பிரித்து பார்க்க கூட உங்களுக்கு என்ன சொல்றது, அவ்வளவு விஜய் மீது பகை விளங்குதா? உங்களுக்கு எதிராக தான், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிராக தான் இந்த நிலம் தரமாட்டேன்னு சொல்லி பேசுறாங்கல்ல. அப்ப அப்படி இருக்கும்பொழுது விஜய்க்கு எதிராக நீங்க உடனே கதையை மாத்தி வர்றீங்களே. விஜய் ஒரு தனிப்பட்ட மனிதனா? விஜய் ஒரு தனிப்பட்ட நாடு வச்சுக்காரா? இல்லை, உங்களுக்காக தானே விஜய் பேசினாரு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாதுங்க. நீங்க வந்து ஒரு நாடு விஜய்க்கு எதிராக பேசும் பொழுது வந்து விஜய்க்கு எதிராக மட்டும் தாக்குதல் நடைபெறுது வந்து ஊடகங்களை போடுறீங்க. இந்திய ஊடகங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொடுங்க. நீங்க என்னென்னு போடுறீங்கன்னு சொன்னா, விஜய்க்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாய்ச்சல், இலங்கை அரசாங்கம் அதிரடி, விஜய்க்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். விஜய் என்ன கச்சத்தீவு விஜய்க்கு மட்டுமா கேட்டவர்? என்ன விஜய் வந்து வீடு கட்டி இருக்கிறார் கச்சத்தீவுல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியா மக்களுக்கும் தான் கேட்டார். புரியுதா? நீங்க வந்து என்ன விஜய் விஜய்க்கு ஒரு பிரச்சனை வந்தோன்னா விஜயை பிரிச்சு விட்டுறீங்க, விஜய் ஒரு தனி மனிதர் மாதிரி பிரிச்சு விடுறீங்க. அப்ப விஜய் ஒரு தனிநாட்டு தலை அதிபரா? புரியல எனக்கு ஒன்று. நீங்க வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு சார்பாக எதுவும் இருந்தா அவர் தமிழ்நாட்டின் செல்ல புள்ள, அவர் உங்களுக்கு சார்பாக ஒரு விமர்சனம் வந்தோன்னா அவர் வந்து விஜய்க்கு மட்டும்தான் அவங்களை எதிர்ப்பு கத்திர வைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ இல்லை. என்னையா உங்களோட உங்களுக்கு முதலாவது மூளை சரியில்லையப்பா. நான் உங்களுக்கு எல்லா ஊடகங்களுக்கும் சொல்றேன், அதுவும் சேட்டலைட் மீடியா, இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாடு சேட்டலைட் மீடியாக்களுக்கு என்ன போடணும்னு தெரியாத அளவுக்கு நீங்க போடுறீங்க. தளபதி விஜய் நான் வெளிப்படுத்துறேன்னு சொல்லி உங்களையும் உங்கள் நாட்டையும் நீங்களே இழிவுபடுத்துறீங்க. புரியல எனக்கு, உண்மையாவே சொல்றேன். இந்த இது வந்து இன்னொரு நாட்டை சேர்ந்த நிலப்பகுதியை யாரும் மீட்கக்கூடாது, அதை கொடுக்கக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவர் வந்து வழமை போன்ற ஒரு அரசியலை தான் நாங்கள் பேசியிருந்தார். ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பேசினார், ஜெயலலிதா அம்மா பேசியிருக்காங்க, என்ன சீமான் அண்ணா பேசியிருக்காங்க, ஏகப்பட்ட தலைவர்கள் பேசியிருக்காங்க. ஆனா தளபதி விஜய் பேசும் பொழுது வந்து தளபதி விஜய் வந்து உலகம் முழுக்க ஒரு நடிகரா வந்து ஃபேமஸா இருக்காரு. அவர் வந்து அவர் பேசும்பொழுது வந்து அது பெரிய இஷ்யூவா மாறுது. அதன் அடிப்படையிலாம் இந்த கருத்துக்கள் வைக்கப்படுது. ஊடகங்கள் வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க மத்தியில வந்து விஜய் இப்படி சொல்லியிருக்காரு, கருத்து சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுதுதான் இவ்வளவு அந்த கருத்துக்கள் வரும் பொழுது வேறு வேறு நடிகரை சேர்ந்தவர்கள், வேறு வேறு நடிகருடைய ஆதரவாளர்கள், வேறு வேறு கட்சியின் ஆதரவாளர்கள் வந்து திட்டமிட்டு தளபதி விஜயனோட இமேஜை அப்படியே இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி டேமேஜ் பண்ணிடுவோம்னு பாக்குறாங்க. அதுல குறிப்பா பாருங்க, இனத்து இனத்தோஷத்தை தூண்டுற மாதிரி சில கருத்துக்கள் வைக்கப்படுது. அதை தவிர்த்துக் கொள்ளுங்க. எல்லாருமே ஊடகங்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே தவிர்த்துக் கொள்ளுங்க. இங்கே இந்த நாட்டுல இலங்கையில யுத்தம் முடிஞ்சது, எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா வாழணும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு இனத்தை கேவலப்படுத்துற மாதிரி கருத்து பரிமாற்றம் செய்யாதுங்க. இப்ப விஜய்க்கு எதிராக க கருத்து வைக்கிறேன்னு சொன்னா விஜய் அவர்கள் வந்து இந்த விடயம் சொல்லியிருக்காரு, அது தவறு, இது எங்களுடைய பூமி, அது சொல்றது உங்களுக்கு உரிமை இருக்கு. அதே சமயத்துல வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டில் அடிக்கிறது, அது மட்டும் இல்லாம குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து இழிவுபடுத்துறது, ஏகப்பட்ட விதமாக இழிவுபடுத்துறது. அது மட்டும் இல்லாம தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஈழத்தமிழர்களை வந்து வேறு விதமாக எங்கள் ஈழத்தமிழர்கள் நேசித்தவர்களை வந்து இழிவுபடுத்துறது, அதெல்லாம் முறை இல்லாத வேலை. இப்போ ஈழத்தமிழர்களை வந்து இழிவுபடுத்தும் பொழுது எங்களுடைய ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் பேர் அவர்களுடைய வீடியோவை போட்டுக்கொண்டு, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல என்ன பாடுபட்டோம்னு உங்களுக்கு தெரியுமா?
நிதானம், நிதானமா நிதானமா இருங்கப்பா. தமிழர்கள் ஏனப்பா நீங்கள் எல்லாருடைய பந்து வீச்சுக்கும் நீங்கள் வெட் பிடிச்சி அடிக்க வலிக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். டிபென்ஸ் எடுங்க, டிபென்ஸ் பண்ணுங்க, சில பிரச்சனைகளை டிபென்ஸ் பண்ணுங்க, அமைதியா இருங்கப்பா. ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அமைதியா இருந்து கடந்து போங்க. தமிழர்கள் கருத்து சொல்லாதுங்க. தமிழர்கள் கருத்து சொல்றது அவர்கள் தக சகோதர மொழி பேசுறவர் தமிழ்ல தான் பேசுறாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து அவர்கள் எதற்காக பேசுறார்கள்னு சொன்னா அவர்கள் தெளிவா இருக்கிறார்கள். என்ன பிரச்சனை, எதுக்காக நாங்க பேசுறோம்னு சொல்லி தெளிவா இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு இஞ்ச பாருங்க, ஒரு இஞ்ச பாருங்க, மாறி மாறி பேசுறீங்க. தயவு செய்து அமைதிக்காருங்க. பிரச்சனை எந்த பிரச்சனையும் இதோட விட்டுருங்க. சோசியல் மீடியா பார்க்க முடியாம இருக்கு. என்ன பொறுத்த மாட்டேங்கி யாரோ ஒருத்தர் தன்னுடைய சுய லாபத்துக்காக வந்து இன்னொரு நபரை இழிவுபடுத்துறீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கும் அதே நிலை வரும்.